கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் எபிரேயர் பதிமூன்று எட்டை நாம் வாசிக்கப் போகின்றோம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து சுகத்தை அளிப்பவர், தெய்வீக சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்தருளுகிறவர், தெய்வீக வல்லமையும் மனதுருக்கமும் உடையவர். அவரை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். இயேசு என்ற பதத்திற்கு அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பவர் என்பது அர்த்தமாகும். அவர் பாவங்களை மட்டுமல்ல, வியாதிகளையும் நீக்குகிறவர், சாபங்களையும் முறிக்கிறவர், சத்ருவின் தலையை நசுக்கினவர், மேலாக விடுதலையை உங்களுக்கு தந்தருளுகிறவர். நீங்கள் அவருடைய பிள்ளைகள், அவர் உங்கள் அன்பின் பிதா. இன்று வியாதியை சந்திக்காத மனிதனே இல்லை. உலகத்தில் உள்ள வியாதிகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் அது எண்ண முடியாத அளவுக்கு அதிகமாயிருக்கின்றன. பல பல ரூபத்தில் அவை வருகின்றன. விதவிதமான வேதனைகளை கொடுக்கின்றன. வியாதியினால் ஆரோக்கியம் கெட்டுப் போகும்போது யாரிடம் போனால் சுகம் கிடைக்கும், ஆரோக்கியம் வரும் என்று நாம் அங்கலாய்க்கிறோம். வியாதியானாலும் சரி, அல்லது மற்ற எந்த பிரச்சனைகளானாலும் சரி, இயேசுவண்டை வாருங்கள். கடும் புயலில் கப்பல் அலை மோதும் போது எப்படி கலங்கரை விளக்கு வெளிச்சத்தை வீசி நம்பிக்கையை கொடுக்கிறதோ, அதுபோல இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நம்பிக்கையின் தீபமாய் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இயேசுவின் அண்டை நீங்கள் ஓடி வந்து இயேசுவே எனக்கு சுகம் தாரும் என்று கேளுங்கள். உடனே உங்களுக்கு அவர் அற்புதத்தை, சுகத்தை கட்டளையிடுவார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். தம்மை நோக்கி ஓடி வருகிற ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய அவர் ஆவலோடு இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம், இயேசு சகல பட்டணங்கள் கிராமங்களையும் சுற்றி நடந்து ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை சொஸ்தமாக்கினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஜனங்கள் அவரை அறிந்து அந்த சுற்றுப்புறம் எங்கும் ஓடித் திரிந்து பிணியாளிகளை படுக்கையில் கிடத்தி அவர் வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்ட இடங்களிலெல்லாம் சுமந்து கொண்டு வந்தார்கள். அல்லாமலும் அவர் பிரவேசித்த கிராமங்கள், பட்டணங்கள், நாடுகள் எவைகளோ அவைகளின் சந்தை வெளிகளிலே வியாதிக்காரரை வைத்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் அவர்கள் தொடும்படி உத்தரவாக வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவரை தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள் என்று மார்க்கு ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்கு, ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஆறு வசனங்களை நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அவர் அன்றைக்கு எருசலேமிலும் யூதேயாவிலும் கப்பர்நகூமிலும் செய்த வல்லமையான அற்புதங்களை இன்றைக்கு நீங்கள் இருக்கும் இடத்திலேயே செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறார். காரணம், அவருடைய வல்லமையும் மாறாதது, மனதுருக்கமும் மாறாதது. அவர் உங்களுடைய பரிகாரியாகிய கர்த்தர். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.